50 ஆண்டுகளுக்கு முன்பு பயின்ற வசந்த காலத்தின் நினைவலைகளை பகிர்ந்து நெகிழ்ந்துள்ளனர் உசிலம்பட்டி பள்ளி மாணவர்கள். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நாடார் சரஸ்வதி மேல்நிலைப் பள்ளியில் 1973-74 கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு பயின்ற மாணவர்கள் 50 ஆண்டுகளுக்கு பிறகு நேரில் சந்தித்து பூரிப்படைந்தனர். மதுரை, தேனி, சென்னை என பல பகுதிகளிலிருந்து வந்திருந்த 70க்கும் மேற்பட்ட அவர்கள் தங்களின் பள்ளிக்கால நினைவுகளை பகிர்ந்து நெகிழ்ச்சியடைந்தனர்.
இந்த யூனியன் ஆரம்பித்ததில் வந்து நாங்கள் படித்த ஸ்கூலுக்கு எங்களால் முடிஞ்சது ஏதாவது உதவி செய்யணும். அதே மாதிரி எங்கள் கூட இருந்த 120 பேரில் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு எங்கள் எல்லோரும் சேர்ந்து அவங்களுடைய கஷ்டத்தை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தீர்க்கணும் அப்படின்னு தான் இந்த குரூப் யூனியன் ஆரம்பிச்சது. இன்றைக்கி 120 பேருக்கு மேலே இங்கே வந்திருக்காங்க. இப்போ என்னன்னா அவங்க வந்தவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சொந்த பந்த உறவு கூட இப்படி இல்லை, பேச முடியாது, இதுதான் உறவு, இதுதான் இல்லைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு நண்பருக்கு பொண்ணுக்கு கல்யாணம் அடுத்த மார்ச் மாதம். அவர் எல்லாத்துக்கும் இங்கே வந்து ஒரே இடத்துல பத்திரிக்கை கொடுத்து எல்லோரும் அந்த மாதிரி போகலான்னு இருக்கோம்.